தோத்துட்டோமா அப்படின்றது கூட எனக்கு தோணுதுங்க. அப்ப இளைஞர்களை வந்து நம்ம அரசியல் படுத்தணுங்க, அது எப்படின்னு நான் கேட்கிறேன். சரிங்க, நான் சொல்றத பூரா ஈர் தான் கேட்கிறாரு, அவர் எதிர்த்தெல்லாம் பேசல. சரி, என்னதாங்க நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நம்ம தாங்க நம்ம பசங்களுக்கு வந்து அரசியலவே கற்றுக் கொடுக்கணுங்க. கற்றுக் கொடுத்துட்டு ஒரு மாவட்ட செயலாளர்னா எப்படி இருக்கணும், ஒரு அரசு இயந்திரத்துல போய் நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிற விடயத்தை கூட நம்ம தாங்க சொல்லிக் கொடுக்குற சூழல்ல நம்ம இருக்குதுங்க அப்படின்னு சொல்லும்போது, அதனாலதான் மற்ற கட்சிக்காரெல்லாம் நம்மளுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்க மாட்டேறான், முதல்ல நம்மளே நம்ம வளர்த்துக்கிறோம் அப்படின்னாரு. என்னால் அதை பற்றி பேச முடியல. என்னால் ரொம்ப சூப்பராக பேசினாங்க. அதாவது வந்து நல்ல ஒரு கருத்து. அந்த கருத்தை வந்து அவர் என்ன நெல்லை சிவா சொன்னாப்புல இல்லை, சூப்பராக சொன்னாப்புல. நெல்லை சிவாவை சங்கர் ஒரு சொன்னாப்புல, 4 தலைமுறையோட விளைச்சல் நான், நீ மத்ததை படிக்காத என்னைய படி அப்படின்னு சொன்னார் தலைவர். எங்க சொன்னார்னா இதே மதுரை மண்ணில் பேசினார். இதே வந்து விருதுநகர்ல வந்து நம்ம வந்து 2021 காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து மாவட்ட மாநாடு போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், தேவேந்திர குல வேளாளரும் புதிய தமிழகமும் நாணயத்தின் இருபக்கம், அதை ஒன்றை ஒன்றும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொன்னார். இந்த மக்களுக்கு தேவையான அரசியல், இளைஞர்களுக்கு தேவையான அரசியல் அத்தனையும் தலைவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு தினசரி. இப்ப அவர் நெல்லை சிவா சொன்னார்ல, தலைவர் தூங்கவே மாட்டாருன்னு. பில்லா பாண்டியன் எது சொல்லுங்கண்ணே, தெரியுது எல்லாத்துக்கும். பில்லா பாண்டியனை வந்து கடந்த 2 நாளா வந்து தலைவர் வீட்டில் தான் இருக்கார். அவர் எத்தனை மணிக்கு தூங்குறாரு, அவர் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு நடைபயிற்சி மேற்கொள்றாரு அப்படிங்கிறது வந்து இந்த 2 நாள்ல அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. நான் பெரிய அளவில் வந்து அங்கே இல்லைனாலும் எனக்கு தெரியும் நன்கு. தலைவர் வந்து நெல்லிக்காய் போல கடிக்கும் போது கசப்பா இருக்கும், அப்புறம் தான் இனிப்பா இருக்கும். இந்த உக்ரைன் போர் நீங்க அதாவது வந்து 2021-22 காலகட்டத்திலே அவர் அறிக்கையை எழுதியிருக்கிறார். போர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஐநாவுக்கு கடிதம் எழுதினார். போர் வரப்போகுது, இது ஐநா வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல வந்து எழுதுனது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஐநாவுல இருந்து உங்களோட பதில் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி திருப்ப அவங்க வந்து கொடுத்துடுறாங்க. தலைவருக்கு வந்து அந்த கொடுக்குறாங்க. அது எத்தனை பேர் நீங்க பார்த்துருக்கீங்கன்னு தெரியல எனக்கு. அப்படின்னா தலைவர் வந்து இந்த கட்சிக்கான அரசியல் மட்டும் பேசல, இந்த இளைஞர்களுக்கான அரசியல் மட்டும் பேசல, நம்மளோட கரு இருக்கும் பாத்தீங்களா, நம்மளோட கரு நாளைக்கு பிறக்க போற குழந்தை, அந்த குழந்தைக்கான கருவுக்கான அரசியல் பேசுறாரு நம்ம தலைவர். இது அதாவது என்னன்னா, இப்ப நானெல்லாம் வந்து 2019-20 வரையிலுமே சமூகமா ஒண்ணு சேரணும், தலைவர் கூட ஒண்ணு சேரணும் அப்படின்னு பேசுறேன் நானெல்லாம். என்னன்னா இப்ப வந்து சியாம் சார் வந்து மருத்துவத்துக்கு படிச்சிருக்கிறார், நான் வந்து லாரி ஓட்டுநரா இருக்கேன். அதாவது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன். இங்க ஆசிரியர் இருக்கிறீங்க, லாரி ஓட்டுநர், அரசு பணியாளர் எல்லாமே இருக்கீங்க. ஒரு மருத்துவருக்கு தான் தெரியும் எந்த நோய்க்கு எந்த மருந்து கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு மருந்தை வந்து மாத்தி கொடுத்துட்டோம்னா அது குறையோடி போயிடும், உயிருக்கு ஆபத்தாகி போயிடும். என்னால மருந்து ஓட்ட முடியாது, என்னால மருத்துவம் பார்க்க முடியாது என்னால.
என்னால மருத்துவம் பார்க்க முடியாது. மருத்துவம் பார்க்கிறவர் தான் எந்த நோய்க்கு எது மாதிரியான மருந்து கொடுத்தா சரியாகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்ப ஒரு மருத்துவர் பேச்சை கேட்கும் போதுதான் இந்த சமூகம் நல்லா இருக்கும். அப்பதான் இந்த சமூகம் அதிகாரத்துக்கு போகும். நம்ம வந்து சும்மா 2 நாள்ல நீங்க கூடணும் சாப்பிட்டோம் போகணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. நல்ல இளைஞர்கள் ஒரு 50 பேர், ஒரு நல்ல இளைஞர்கள் ஒரு 50 பேர் மாவட்டத்துக்கு இருந்தோம்னா ஸ்டாலினை கிடையாது, மோடியவே ஆட்டி படைக்கலாம். அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச நான் புரிதலை சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னா, புதிய தமிழகம் அப்படிங்கிறது வந்து ராணுவ கட்டுப்பாடான இயக்கம், ராணுவ கட்டுப்பாடான இயக்கம்னு பழைய ஆளுங்கெல்லாம் சொல்லுவாங்க. இந்த கருணாநிதி வீரவல்லூர் இருக்கார், ஒரு அண்ணன் இருக்கார், நீ இருங்க நான் கொஞ்ச நேரம் பேசுறீங்க அப்படின்னா என்னன்னா, எனக்கு நண்பர்களா இருக்கிறவங்க எல்லாருமே தென் மாவட்டத்தில் அதிகமா இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து புதிய தமிழகம் தொண்டரா இருக்கிறவங்க, தீவிரவாதியா இருக்கிறவங்க. இந்த செந்தட்டியாபுரத்துக்கு போயிருக்கேன், வீரணாபுரத்துக்கு போயிருக்கேன். அந்த ஊரை பார்க்கும்போது நான் அப்படியே அங்க அழுது நான் அந்த ஊரை பார்த்து என்னன்னா, அவன் கொண்டாடுறான் தலைவனை, அவன் தலைவனை கொண்டாடுறான்னா இமானுவேல் சேகரன் ஐயா, வீரன் சுந்தரலிங்க ஐயாவை எப்படி கொண்டாடுறானோ அதே போல வந்து டாக்டர் ஐயாவை கொண்டாடுறான். சியாம் சாரு வராரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு, நம்ம 2024 எலெக்ஷனுக்கு வராரு. அங்க போகும்போது நானும் பிறகாடி போறோம். அடே அப்பா, தங்கத்தை தங்கத்தை அப்படியே தாங்குற மாதிரி தாங்கணும். எனக்கு அப்படியே மிரசலாயிட்டேன் நான். இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கிராமம் மாறிச்சு அப்படின்னா நம்மளை அசைக்கவே முடியாது எல்லாமே. அப்ப என்னன்னா, நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் வைக்கிறேன் நம்ம கட்சியோட பொறுப்பாளர்களுக்கு, தயவு செய்து இளைஞர்களை நீங்க கூட்டிட்டு போங்க, அவனுக்கு புரிய வைங்க. கண்டிப்பா நீங்க சொல்றதை கேட்பான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவன் வந்து புரியாம தான் இருக்கிறான். அவனை புரிய வச்சுட்டோம்னா நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டான். எங்களுக்கெல்லாம் ஆசை என்ன அப்படின்னா, எனக்கெல்லாம் சங்கரகுரு வந்து என்னை விட வயசு கம்மியா இருந்தாலும் அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு கருத்தியல் போராளி. பக்கத்துல நிலை சிவா இருக்கிறாப்புல, மணிக்கணக்கில் நாங்கெல்லாம் பேசுவோம், அவ்வளவு சூப்பரா பேசுறாப்புல. அந்த பிரபாகரன் தம்பி இருக்கிறாப்புல, இன்னும் நிறைய பேர் எல்லாமே தம்பியை தான், நான் மாற்று கருத்து இல்லை. எல்லாத்துக்குமே திறமைகள் இருக்கு, அந்த திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வரணும். இப்ப இங்க நான் பேசுறது இந்த இடத்துல போய் நிற்கும் போது என்னால பேச முடியாது. பேச முடியாதுன்னா என்னன்னா கை கால் உதறது அப்படியே என்னால பேச முடியல. அதுக்கு என்ன காரணம் தெரியல. இப்ப என் முகத்தை பார்த்து பேசினா என்னால பேச முடியாது. ஐயாவா இருந்தா அதோட பேசவே முடியாது சுத்தமா. வந்து அந்த ஓரமா போய் வேணா நிக்கலாம், எழுதலாம் என்ன வேணாலும். ஆனா மேடையில ஏறி பேசுறது பெரிய விஷயம். அப்ப இங்க நம்ம இந்த கூட்டத்தோட நோக்கமே என்ன தெரியுங்களா? குறைந்தபட்சம் நம்ம 300 பேர் போடுறோம், 1000 பேர் போடுறோம் அப்படின்னா இல்ல, இதுல 50 பேர் திறம்பட ஐயா நான் அந்த தீபக் தம்பி சொன்னாப்ல ஐயா நாங்க இருக்கிறோம் அப்படின்னு, அதே போல சியாம் சார் நாங்க இருக்கிறோம், உங்களோட கருத்துக்களை நாங்க எல்லா இடத்துக்கும் கொண்டு போறோம். மக்களையும் தலைமையும் இணைக்கும் பாலமாக நம்ம செயல்பட்டோம்னாவே போதும். மக்களோட என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தலைமைக்கும், தலைமையோட என்ன இதுதான், தலைமையோட முடிவு இதுதான் அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டோம்னாவே நம்ம வந்து ஒவ்வொரு அடி மேலே ஏறிக்கிட்டே இருக்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதற்கு நம்ம மிகப்பெரிய அளவுல ஆயத்தமா இருக்கணும். நான் கொஞ்சம் சுருக்கமா சொல்லி முடிச்சிடறேன். என்ன காரணம்னா, எனக்கு தெரியும் 2019 சிரிக்காதீங்க, நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. 2019 எனக்கு தெரிய அரசியல் நான் இதையும் சொல்லிக்கிறேன்.
2016 வரையிலுமே நான் வந்து ஒரு திராவிட ஐடியாலஜியில் இருந்தேன். தலைவர் அவர்களோட பட்டமுதூர் மாநாடுக்கு வரும்போது அதுக்கப்புறம் தான் வந்து சமூகம்னா என்ன, அரசியல்னா என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அதுக்கப்புறம் வந்து புதிய தமிழகம் ஆதரவாளரே இருந்தேன். அப்பதான் பில்லாப்பாண்டி என்ன சொன்னாரு, ஆதரவாளராக இருந்தா பத்தாது தம்பி, கட்சியாவே மாறணுங்க என்ன அப்படின்னாரு. ஆதரவாளராக இருந்தோம்னா நம்ம மனநிலை எப்ப வேணாலும் மாறும். கட்சியா இருந்தா தான் நம்ம மனநிலை மாறாது. தலைவனோட சொல்லுக்கு கட்டுப்படுறவன் மட்டும்தான் அவன் கடைசி வரையிலுமே அந்த இயக்கத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டே இருப்பான். ஒரு என்ன உங்க தலைவர் இப்படி கருத்து சொல்றாரு அப்படிமா, எங்க தலைவர் அதுக்காக காரணம் சொல்லல, இதுக்கு தாண்டா அந்த அர்த்தத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லணும். 2G spectrum ஊழல், அது இந்த கனிமொழி ராசாலாம் நீங்க தெரியும் எல்லாத்துக்கும். அவங்கள கைது பண்ணது, அவங்க திகார்ல எல்லாம் போய் இருந்துட்டு வந்தாங்க. அப்போ வந்து திமுக வந்து ஆட்சியில இருக்குது, தெருமுனை பிரச்சாரம் பண்ணுனான். என்ன பண்ணுனானா, ராசா வந்து தலித்து, அதனாலதான் அவனை கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி விசமந்தரமான பிரச்சாரம் பண்ணான். அப்படின்னா ஏன் சொல்றேன்னா, அன்னைக்கு எதிர்கட்சியே ஆக முடியாம இருந்துச்சு அடுத்த தடவை. ஆனா இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கு. என்ன காரணம்னா அந்த கட்சியோட தொண்டர்கள் தான். நம்ம யாரையும் வந்து எளிமையா நினைக்க கூடாது. நான் அதை சொல்லி முடிச்சிடறேன், சாரி. இந்த 2019 வந்து தேவேந்திரன் வாக்கு தேவேந்திரனுக்குன்னு சொன்னான் இங்க இருக்கிறவன் எல்லாருமே. அதே நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாமே யார் யாரு செட்டப் பண்ணாங்கன்னு தெரியும். 2019 முடிஞ்சுமே எல்லாருமே காணாம போயிட்டாங்க. 2021 வந்து பிரச்சாரம் பண்றான், எங்க மோடி எங்க குலசாமி அப்படின்னு சொல்லி 2021 அப்படி ஒரு கான்செப்டை பண்ணிக்கிட்டு இருந்தான் எல்லாருமே. அந்த 2019 கூடவனா 2021 தனித்தனியா பிச்சுக்கிட்டான். 2021, 22, 23, 24 இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு பக்கம், ஊராட்சி மன்ற தேர்தலில் ஒரு பக்கம் இருந்தான். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போய் பிஜேபிக்கு ஓட்டு கேட்டவன் 2025 இந்த மார்ச் மாசத்துல போய் சீமான் கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறான். செந்தில் மலர் போய் ஒரு இடத்துல பேசுறாப்புல. இன்னைக்கு அவரு பாவம், ஐயோ பாவமா இருக்கிறாரு அவர். நான் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் என் பேர் தேவராஜ், என் நம்பரை கூட சொல்றேன், அவர்கிட்ட கொடுத்து கூட எனக்கு கூப்பிட சொல்லுங்க. இல்ல சிரிக்கிறதா இல்ல, சீரியஸா தான் சொல்றேன். இன்னைக்கு ஐயோ பாவமா உட்கார்ந்து இருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு பணியாடா போய் நீங்க பேசிட்டு வருது, மைக்கு கிடைச்சு நீ வீரவசனமா பேசுறது பெரிய விஷயம் இல்லை. நீ என்ன கருத்தை சொல்ல வர்ற? நீ இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது? சியாம் சார் சூப்பரா சொன்னாரு. எனக்கு மறுபடியும் எனக்கு சொல்ல தெரியல. யாருக்காக நீ அரசியல் பேசுற? நமக்காக நம்ம தான் அரசியல் பேசணும். நம்ம அதிகாரத்தை நோக்கி போறதுக்கு நமக்கான அரசியல் நம்ம தான் பேசணும். மத்தவன் எவன் பேசுவான்? மத்தவன் எவன் பேசினாலும் நீ அவன் கட்சிக்கு பின்னாடி போய் போஸ்டர் தான் ஒட்டணும். முதல்ல வந்து இப்படி சேர் போட்டு கூட உட்கார விட மாட்டான். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். கிளை செயலாளர் ஆக முடியும். அவன் உன் ஊர்ல நீ மட்டும் ஒரு சாதிக்காரன் இருந்தா செயற்குழு, ஒன்றிய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் கூட ஆக முடியாது. மாவட்ட செயலாளர் அவர் சியாம் சார் சொன்ன மாதிரி அவ்வளவுதான். ஏன்னா உன்னோட கெப்பாசிட்டி அவ்வளவுதான். என்ன காரணம்னா உன்னை ஊனமாக்கி வச்சிருக்கிறான். ஏய், நீ அதிகாரத்துக்கு ஆசைப்படக்கூடாதா? நீ வந்து இங்க ஒருத்தன் வந்து நான் 2000 வருஷமா அடிமையா இருக்கிறேனே சொல்லி அதிகாரத்துல இருந்தா என்னால ஒண்ணும் பண்ண முடியல. நான் அடிமையே இல்லைன்னு சொல்றேன் பாத்தீங்களா, அதுதான் இங்க சிக்கல் எல்லாத்துக்கும். அதுக்கு நம்மளுக்கு மூல காரணமா இருக்கிறது நம்ம டாக்டர் ஐயா தான்.
டாக்டர் ஐயா வந்து நான் இப்பயும் நான் சொல்றேன், அவரோட கருத்து வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அவர் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, என்னடா தலைவர் இப்படி சொல்றாரு, வைகிறாரு, திட்டுறாருன்னு. அதுக்கெல்லாம் நீங்க சங்கட்டமே படாதீங்க. சங்கர் குரு வாங்காத திட்டெல்லாம் கிடையாது, நெல்லை சிவா வாங்காத திட்டு கிடையாது. அவரு சியாம் சாரே வந்து டாக்டர் ஐயான்னு தான் சொல்றாரு. எனக்கு தெரியும், அவர் பேசி சிரிச்சு கூட நான் பார்த்ததில்லை. ஆனா அவராகவே நல்லா பேசுவார். ஐயா வந்து ஒரு தடவை கூப்பிடுவாரு, தம்பி விஜய் நல்லா இருக்கியாவான்னு அவரே கேட்பாரு. அடுத்த தடவை பார்க்கும்போது கண்டுக்கிற மாட்டார், அவர் வீட்டில் போயிட்டு இருப்பாரு. என்னடா நேற்று தான் நல்லா பேசினாரு, நீ கண்டுக்கிற மாட்டாரு அப்படின்னு நம்மளாம் யோசிப்போம். இதெல்லாம் உண்மை, நான் என்னோட அனுபவத்துல சொல்றேன். தலைவர் உண்மையாலுமே தங்கமான தலைவர். அந்த தலைவனை வந்து எப்படி நான் சொல்றதுன்னு தெரியாது. எப்படி சொல்றதுன்னா, கிடைக்கக்கூடாது. அதாவது வந்து ஒரு பொக்கிஷம்னு ஒன்று இருக்கும்ல, அதாவது வந்து ஒரு விலை மதிப்பு இல்லாத பொக்கிஷம் அப்படின்லாம் ஒன்று, ஒரு அது வந்து உயர்ந்த பொருள்னு எதை சொல்லுவோம், அது மாதிரியான தலைவர் அவர். அவரெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இளைய தலைமுறைக்கு வந்து புரிஞ்சுக்கிற முடியாதுன்றேன் நான். அவரு நெல்லை சிவா சொன்னாப்ல, அதாவது நீங்க கம்யூனிசம்னு சொல்றீங்கல்ல, தலைவரோட கம்யூனிசம்னா இங்க எம்எல்னா எத்தனை பேருக்கு தெரியும், மாவோயிஸ்ட் அப்படின்னா எத்தனை பேருக்கு தெரியும்? பெரியவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியும், இளைஞர்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து எம்எல்ல வந்து நான் 2 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதோட தீவிரம் என்னன்னா, அதோட கருத்து மைய கருத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். மக்களோட விடுதலை மட்டும்தான் அதோட கருத்தா இருக்கும். அவங்களுக்கு வந்து சிரிக்க மாட்டாங்க, அழுக மாட்டாங்க, பொண்டாட்டி புள்ள தாய் தகப்பன் பாசம் வராது அந்த இயக்கத்துல. யார் நீயா இருந்தாலும் சரி, ஏன்னா நான் இருந்தனால நான் சொல்றேன். அப்படியான அந்த இயக்கம் எதற்காகனா, ஒரு மக்களோட விடுதலை மட்டும்தான் முக்கியம், வேற எதுவுமே அந்த சிந்தனையிலே வராது. அப்படி இருந்துட்டு தான் தலைவர் வந்து பல சித்தாந்தங்களை தாண்டி இன்னைக்கு ஒரு சித்தாந்தம் எந்த சித்தாந்தத்தை பேசுறாரு? தேவேந்திர குல வேளாளர். இந்த சமூகம் அரசியலா முன்னுக்கு வரணும், அதிகாரத்தை அடையணும் அப்படிங்கிறது தான். இப்படி நம்மளுக்கு வந்து நான் துரோகின்னு நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா நம்மளுக்கு எல்லாருமே துரோகியா இருக்கிறான். எனக்கு மிகப்பெரிய ஒரு கவலை என்னன்னா, கள்ளங்கவடம் இல்லாத இந்த இளைஞர்கள் வீணா போறானே, இவனுக்கு எதுவுமே தெரியாது, விசுவாசம் அப்படின்றத தாண்டி வேற எதுவுமே தெரியாது. ஒரு பைக்கட்டை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வச்சுட்டு நீ அதை பார்த்துக்காப்பா அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டு போனான்னா அதை பிரிச்சு கூட பார்க்க மாட்டான். அங்கனையே உட்காந்துருப்பான், வந்தாலே இந்தங்க அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்து வந்திருப்பான். அதுல பணம் இருக்குதா இல்ல வேற எது இருக்குதா அப்படின்னு என்ன எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, அப்படிதான் இங்க இருந்துகிட்டு இருக்குது. அதை நான்